செங்கல்பட்டில் நைட்டு பன்னெண்டு மணிக்கு ட்ரெயின் ஏறிட்டேங்க. அங்கேருந்து வடக்கு கேரளா, அதாவது மலபார் ரீஜன் அப்படின்னு சொல்லப்படுகிற பகுதிக்கு பயணம் பண்ணிகிட்ருக்கேங்க. நாம் இறங்க வேண்டியது பார்த்திங்கன்னா மாஹே அப்படிங்கிற ஸ்டாப்பிங்க்கு அடுத்த வர தலச்சேரி அப்படிங்கிற ஒரு பிளேஸுங்க. இது கண்ணூர் மாவட்டத்தில் கண்ணூர் ரீஜனில் இருக்குங்க. சரிடா, எதுக்கு தலச்சேரி வர அப்படின்னு கேட்டிங்கன்னா இதற்கான விடை இதோ. அதாவது ரொம்ப அதிகமாக தமிழ் சேனலில் காமிக்கப்படாத வித்தியாசமான யூனிக்கான ஒரு பகுதி தாங்க. அங்க பிரதட்சணம் தண்ணியில், அதாவது ஆற்றுக்குள்ளே ஒரு அமைந்திருக்க கோயிலுக்கு அங்க பிரதட்சணம் வராரு, அதுவும் தண்ணியில். வேறு எந்த கோவில்லையாவது இந்த மாதிரி இருக்கான்னு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் இந்த கோயில் பார்த்திங்கன்னா ஒரு டெம்பரரி செட்டப், கிட்டத்தட்ட ஆற்றுக்குள்ளேயே தான் ஒரு இருபத்தி எட்டு நாட்கள் மட்டுமே திறந்திருக்கும் இந்த அழகான கோயில் சிவன் கோயிலுங்க. வேறு எங்கேயாவது இந்த மாதிரி இருக்காங்க? அது மட்டும் இல்லைங்க, இந்த பகுதியில் மட்டுமே கிடைக்கப்படும் மூங்கில பதப்படுத்தி இழை இழையாக அதை செதுக்கி ஓடப்பூ அப்படிங்கிற மாதிரி விற்கிறாங்க. இங்கே ஏரியாவில் இது ஒரு பிரசாதமாகவோ இல்லை ஒரு புனிதமான பொருளாவோ கருதி, இல்லை ஒரு ஞாபகார்த்தமான பொருளாகவும் கருதி வாங்கிட்டு போகிறாங்க. இன்னும் பல சிறப்புகள் வாய்ந்த இந்த கோயிலை பற்றி தாங்க இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஆமாங்க, நான் கேரளாவில் பாவலி அப்படிங்கிற ஒரு ஆற்றங்கரையோரம் ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அமைந்துள்ள ஒரு அழகான ஊர் தாங்க கொட்டியூர். அந்த கொட்டியூரில் பாவலி ஆற்றின் ஒரு கரையில் அக்கறை கொட்டியூர் அப்படின்னு ஒரு சிவன் கோயிலை இருபத்தி எட்டு நாள் மட்டும் ஏற்படுத்துகிறாங்க. அந்த சிவனுக்கு இருபத்தி எட்டு நாள் மட்டுமே வழிபாடு. இக்கரை கொட்டியூர் அப்படிங்கிற சிவன் கோயில் எப்பயுமே இருக்குங்க. இந்த இருபத்தி எட்டு நாள் மட்டும் எதுக்காக வழிபடுறாங்க, இந்த கோயிலோட சிறப்பு என்ன? அதாவது ஆதிசங்கரர், மன்னிக்கவும், பரசுராமரில் இருந்து ஆதிசங்கரர் வரைக்கும் பலர் வழிபாடு செய்த ஒரு ஸ்தலம். அப்போனா பரசுராமரே வழி வழிபாடு செய்ததாக சொல்லப்படுகிற ஸ்தலம்னா இந்த கோயில் எவ்வளவு பழமையானது அப்படின்னு பார்த்துக்கோங்க. கண்ணூர் இல்லை தலச்சேரியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு இரண்டரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் நிறையவே இருக்குது. அந்த பஸ்ஸில் ஏறி நீங்கள் கொட்டியூர் அப்படிங்கிற இந்த கிராமத்தில் இறங்கினீங்கன்னா இந்த கோயிலை அடையலாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே ஜூனில் நடைபெற்ற இருபத்தி இருபத்தி எட்டு நாள் ஃபங்க்ஷனில் நான் ஒரு ரெண்டு நாள் தங்கியிருந்தேன். என்னோட மகிழ்ச்சியான அனுபவத்தை இந்த வீடியோவில் உங்களுக்காக பகிர்ந்து கொள்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள்.
கேரளாவில் சபரிமலைக்கு அடுத்து இங்கே இருக்க லோக்கல்ஸ் அதிகமாக வர கோயில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கொட்டியூர் சிவன் கோயில் தாங்க. தக்ஷண காசி இல்லை தென்காசி அப்படின்ற அழைக்கப்படுற அளவுக்கு மிகவும் பழமையான பெருமையான சிறப்பு வாய்ந்த இடம்தாங்க இந்த கொட்டியூர். இந்த கொட்டியூரில் இக்கரை கொட்டியூர், அதாவது வடக்கேஸ்வரம் அப்படி இல்லைன்னா திருச்சேர்மன கோயில் அப்படின்னு சொல்கிற கோயில் வந்து எப்பயுமே திறந்திருக்குங்க. இதோ நம்ம பார்க்கறது வந்து பார்த்திங்கன்னா இக்கரை கொட்டியூரோட என்ட்ரன்ஸு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறது அக்கறை கொட்டியூரோட என்ட்ரன்ஸுங்க. ஒரு ஆத்தோட இரண்டு கரையிலையும் கோயில்கள் இருக்குது. அந்த கோயிலில் இருபத்தெட்டு நாள் மட்டுமே திறந்திருக்கிற அக்கறை கொட்டியூர் கோயிலுக்கான ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா வைசாக மகா உற்சவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது கேரளாவில் அவங்களோட மலையாள மந்தான எடவம் அப்படிங்கிற ஒரு மாதத்தில் நடக்குதுங்க. அதுக்கு ஈக்குவலாக மே இல்லை ஜூன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜார்ஜியன் காலண்டரில் மே ஜூன் மாதத்தில் இந்த ஃபங்க்ஷன் வருது. நீங்கள் அடுத்த வருஷம் பயணம் போகணுன்னா அது எப்போ வருதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணலாம். அதுக்கப்புறம் இங்கே இருக்க லோக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரே நாளில் வந்துட்டு போயிடுறாங்க. அதனால் பெருசாக தங்கும் வசதியெல்லாம் இந்த கோயில் வளாகத்தில் இல்லைங்க. ஆனால் கோயிலோட நிர்வாகத்தின் மூலமாக நிறைய தங்கும் அறைகள் இருக்குது. நான் இன்டர்நெட் மூலமாக அந்த நம்பரை கண்டுபிடிச்சி அது மூலமாக தாங்க தங்கினேன். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டம். பக்கத்தில் இருக்க சின்ன டவுனில் தான் நீங்கள் தங்கணும். இதோ நாம் இப்போ அக்கறை கொட்டியூர் டெம்பிளுக்கு போயிட்டுருக்கோம். பாலம் வந்துடுச்சு. பாவலி ஆற்றை கடந்து நாம் அக்கறை கொட்டியூர் கோயிலுக்கு போகிறோங்க. நீங்கள் ரூம்ஸ் வேணும்னா தங்கி பார்க்கணும் அப்படின்னா ரெண்டு மூணு நாள் முன் முன்னாடியே புக் பண்ணுறது நல்லது. ஏன்னா லாங்குவேஜ் கம்யூனிகேஷன் இஷ்யூலாம் இருக்குது. இதுதாங்க பாவலி ஆறு, அழகான நதி, காட்டுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த கரையை, இந்த ஆற்றை கடந்து தான் நாம் அக்கறை கொட்டியூர் கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ நீங்கள் வந்து ரூம் வேணும் அப்படின்னா முன்னாடியே புக் பண்ணிட்டு போகிறது நல்லது. நீங்கள் இங்கே தங்குற மாதிரி இருந்தால் பக்கத்தில் இருக்க ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டரை மணி நேரம் தொலைவில் நம்மளுக்கு கண்ணூர் இருக்குது. கண்ணூர் உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். கண்ணூர், தலச்சேரி, மாஹே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ்காரங்க, ஃப்ரெஞ்சுக்காரங்க, போர்த்துகீசியர்கள்னு போட்டி போட்டுக்கிட்டு இங்கே துறைமுக நகரங்களுக்காக அவங்க கோட்டையும் கட்டி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இடத்துல இங்கேருந்து கேரளாவிலிருந்து வளங்களை சுரண்டுறதுக்காகவே இந்த இடம் ரொம்ப ஃபேமஸ்ஸு. அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க இந்த இடத்துக்காக. ஸோ அந்த ஒரு அவ்வளோ வளமான ஒரு பகுதி தான் இந்த மலபார் ரீஜன். ஸோ நீங்கள் இந்த கோயிலை பார்த்துட்டு கண்ணூர் இல்லை தலச்சேரியில் கூட தங்கிட்டு அங்கே இருக்க அருகில் இருக்க மற்ற இடங்களையும் நீங்கள் பார்க்கலாங்க. ஆனால் நான் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்துட்டோம். நான் ஒரு ஸ்லோ ட்ராவலர் அப்படின்னு சொல்லலாம். ஒரு இடம் போனேன்னா அந்த இடத்துல ரசித்து அங்கே லோக்கல் பீப்புளோட பழகி அங்கே உள்ளூர் உணவுகளை முடிஞ்ச வரைக்கும் ருசிக்கணும் அப்படின்னு நினைப்போம். அவங்களோட கல்ச்சர் அப்போ தான் தெரியும். ஒரு பஸ்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ லோக்கல்ஸோட ட்ராவல் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நிறைய இடங்களை பார்க்கணுங்கிறத விட ஒரு குறிப்பிட்ட இடத்துல எனக்கு பிடிச்ச இடத்துல நிறைய நேரத்தை செலவு பண்ணணும்னு நினைக்கிறவன் நான். அஃப்கோர்ஸ் நம்ம ஒரு வெளிநாடுகளுக்கோ இல்லை ரொம்ப செலவு செய்து ரொம்ப தொலைவான இடத்துக்கு போகும்போது ஒரு சிலது அவாய்ட் பண்ண முடியாது, கொஞ்சம் டீவியேட் பண்ணி தான் ஆகணும். நிறைய இடத்த பார்க்கணும், இந்த இடத்துக்கெலாம் திரும்ப வர முடியுமா அப்படிங்கிறது வேறு விஷயம். பட் எனிவே இந்த இடத்துல நான் இந்த கோயில் வளாகத்திலேயே தான் தங்கியிருந்தேன். இரண்டு நாள் தங்கியிருந்து இந்த கோயில் மூன்று முறை போயிட்டேன். அதாவது இரண்டு நாள் காலையில், இது வந்து பார்த்திங்கன்னா காலையில் நம்ம இந்த கோயிலுக்கு வரோம், எப்படி இருக்குன்றதை காமிக்கிறதுக்காக. அதுக்கப்புறம் மாலை நேரத்துலையும் இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. இக்கரை கொட்டியூரில் இருக்க கோயில் பேர் வந்து வடக்கேஸ்வரம் இல்லை திரு திருச்சேர்மன கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கறை கொட்டியூரில் இருக்க கோயில் இதோ அக்கறை கொட்டியூர் கோயிலோட என்ட்ரன்ஸுங்க. இது ஒரு குளம் போன்ற அமைப்பு. அதில் வந்து ஒரு நீரூற்று இருக்குது. அந்த நீர் எப்பயுமே வந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் இந்த மான்சூன் சீசன் மே ஜூன் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எப்பயுமே மழை பெஞ்சிட்ருக்கும் இந்த ஃபங்க்ஷன் அப்போ. ஃபார்ச்சுனேட்டாவோ நான் விசிட் பண்ண இந்த டூ டேஸு மழை கொஞ்சம் கம்மியாகவே தான் இருந்தது. ஸோ எவ்வளோ அழகாக இந்த தண்ணியில் நடந்துக்கிட்டே கோயிலுக்குள்ளே போகிறன்றதை பாருங்கள். இந்த நீரூற்று ஒரு குளம் போன்ற அமைப்பை ஏற்படுத்தி அந்த நீரூற்றுக்குள்ளே நம்ம நடந்து போகிறோம். அந்த நீரூற்றை கடந்து உள்ளே போகும்போது இது ட்ரோன் வியூவில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலோட அமைப்பே ஒரு பெரிய லிங்கம் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காலையில் ஆறரை மணிலேருந்து ஏழு இருக்கும். அதுக்குள்ளேயே எவ்வளோ கூட்டம் பாருங்கள். நான் வந்ததே பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி எட்டு நாளோட கடைசி நாலு நாட்கள், அதுவும் ஒரு வார இறுதி. அதனால் கூட்டம் ரொம்ப ஜாஸ்தியாகவே இருந்தது. ஆனால் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணாலே இந்த கோயிலை பார்க்க முடிஞ்சது, மூலவரை பார்க்க முடிஞ்சது. பாருங்கள், தண்ணியில் அங்க பிரதட்சணம் பண்ணிட்டு வரதை பார்க்க முடியுது. உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கோ இல்லையோ, ஆனால் இந்த மாதிரி ஒரு யூனிக்கான எக்ஸ்பீரியன்ஸு இதுக்குள்ளே வந்துட்டிங்கனாலே ஒரு பாசிட்டிவாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. காலையில் அஞ்சு மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளேயே எல்லாருமே குளிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஃப்ளோயிங் வாட்டரில் நடந்து இந்த கோயில் ஆம்பியன்ஸ்குள்ளே ஒரு காட்டுக்குள்ளே இருக்க ஒரு அமைதியான சூழ்நிலையில் இருக்க இந்த கோயிலுக்குள்ளே வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷன் கிடைக்குங்க. இந்த குடிசைகள்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரு டெம்பரரி செட்டப்புங்க. இந்த இருபத்தெட்டு நாள் கழித்து இந்த குடிசைகள் எல்லாமே ரிமூவ் பண்ணிடுறாங்க.
இந்த நீரூற்றால் உருவாகிற குளம் போன்ற அமைப்பில் இருந்து வெளியே போகிற தண்ணி பாவலி ஆற்றில் கலந்துடுதுங்க. இந்த குளம் போன்ற அமைப்புக்குள்ள ஒரு அழகான சிவன் இருக்கார். அது சுயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பகுதியை மணித்தரா அப்படின்னு அழைக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு வட்ட வடிவ பகுதியை வந்து அம்மரக்கல் தரா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் அம்மனா நினைத்து வழிபடுறாங்க. ஸோ இந்த அழகான ஆம்பியன்ஸை ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தீங்கன்னா சாமியை பார்த்துடலாம். இங்கே வந்து பிரசாதமாக சந்தனம் கொடுக்குறாங்க. அந்த சந்தனமே இங்கே நம்ம கண்ணு முடியே தான் கண்ணு முன்னாடியே தான் இழைச்சி சாமி முன்னாடி நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு பிரசாதமாக கொடுக்குறாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. நம்ம கண்ணுக்கு முன்னாடியே சந்தனம் அரைச்சி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு குடிசைகள் இருக்கிறதா சொல்கிறாங்க. இது எல்லாமே டெம்பரரி செட்டப்பு. இங்கே வெவ்வேறு சமூகத்தினர் அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து தான் இந்த விழாவை நடத்தணும். அதுக்காக ஒவ்வொரு ஊர்லேயும் இருந்தும் வந்து அவங்க தங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு செட்டப்பை ஏற்படுத்திக்கிறாங்க. அவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி எட்டு நாள் இந்த கோயில் வளாகத்திலேயே தான் தங்கியிருக்காங்க. இதோ பாருங்கள், நான் சொன்னேன் இல்லைங்களா, சந்தனத்தை இழைச்சி இந்த நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நமக்கு பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுக்குறாங்க. கண்டினியூஸாக ஒரு பத்து பேர் இந்த மாதிரி சந்தனம் இழைச்சிக்கிட்டே இருக்காங்க. அது இல்லாமல் விபூதி பிரசாதமும் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து விபூதி, சந்தனம் இது எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு பே பண்ணிவிட்டு பிரசாதமாக வாங்கிட்டும் போகலாங்க. ஸோ இவ்வளவு அழகான இந்த கோயிலோட இருபத்தி இருபத்தி எட்டு நாள் ஃபங்க்ஷனுக்கு ஃபஸ்ட்டு நாள் four days, last four days ladies allow பண்ணுறதில்ல. மற்ற இருபது நாட்கள் பெண்களை அனு அனுமதிக்கிறாங்க. அதனால் பெண்களும் வரலாம். நம்ம வந்து இந்த லாஸ்ட் ஃபோர் டேஸ் போனதால் இந்த பெண்கள் வரணுன்றதால ஃபேமிலியோடு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம லாஸ்ட் ஃபோர் டேஸால் போனப்போ கொஞ்சம் கூட்டம் கம்மியாகவே இருந்தது. பார்த்தாச்சுங்க. சாமியை பார்த்துட்டு நம்ம வந்த வழியே திரும்ப போகலாம். இந்த கோயிலுக்கு ஏன் இருபத்தி எட்டு நாள் மட்டுமே இந்த விழா கொண்டாடுறாங்க? இந்த கோயில் பரசுராமர், ஆதிசங்கரர்லாம் வழிபட்ட மிக பழமையான கோயில் அப்படின்னு சொல்கிறோம். தட்சிண காசி இல்லை தெற்கு பகுதியில் இருக்க காசின்ற சொல்கிற அளவுக்கு சிறப்பு இருக்குது. அதனோட பேக்ரவுண்ட் என்ன, ஏன் இருபத்தி எட்டு நாள் மட்டும் ஃபங்க்ஷன் பண்ணுறாங்க, இந்த கோயிலோட ஸ்தல வரலாறு என்ன அப்படிங்கிறதெல்லாம் என்னோட இன்னொரு வீடியோ பார்ட் டூவாக போடுறேங்க, கண்டிப்பாக பாருங்கள். அதில் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் இன்ஃபர்மேஷன், இன்னும் எர்லியாக கோயிலை போய் பார்க்கும்போது எப்படி அந்த ஆம்பியன்ஸ் இருந்தது. ஏன்னா இன்றைக்கி முதல் நாள் கொஞ்சம் லேட்டாக போயிட்டதால் ஒரு ஏழு மணிக்குள்ளே தான் போனேன் காலையில். அதனால் கூட்டம் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருந்தது. ஸோ கோயிலை பார்த்தாச்சு, சாமியை பார்த்தாச்சு, வெளியே வரோம். ஆப்போசிட்டில் இருக்குது அக்கறை கொட்டியூர். இதை அடுத்த வீடியோவில் அக்கறை கொட்டியூர் டெம்பிளையும் பார்க்கலாங்க. Thank you.